அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்னைக்கு வர நமக்கு ஆதரவளிச்சிட்டு இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருவரை அல்லதுன்னா பல பேரை எல்லாத்தையும் சேர்த்துனாலும் நம்ம பிரித்து விடுறதுக்கு என்ன வழி உண்டு. சில இடத்துல தகாத உறவு இருக்கும். தகாத உறவு இருக்கக்கூடிய இடத்துலையும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இருவரை பிரித்து கொள்ளலாம். கணவன் இல்லை ஒரு தகாத உறவில் இருந்தாலும் சரிதான், மனைவி தகாத உறவில் இருந்தாலும் சரிதான், என்ன செய்யலாம், பிரித்து விடலாம். அதே மாதிரி கூடா நட்பு கேடாய் போவோம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி தேவையில்லாத நட்பில் இருப்பாங்க, அதனால பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க சொல்ல சொல்ல கேட்கலனாலும் இதை பயன்படுத்திக்கலாம். இல்லை பக்கத்து வீட்டுகளில் ஒரு 4 பேர் 5 பேர் சில குடும்பத்துக்கு எதிராட்டு பேச ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு லிங்கை வச்சுக்கிட்டு அப்படி பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு நபருக்கு ஒரு விஷயம் நடந்துட்டுனா அது ஒரு சின்ன ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கும். இல்லை கணவன் மனைவிக்குள்ள ஏதோ ஒரு சின்ன அடிப்படியாக இருக்கும், எல்லா குடும்பத்துலேயும் வர மாதிரி. அதை ஊர் முழுதும் பெருசாக இவிய அந்த 4 பேர் 5 பேர் கிடக்கவே அப்படி பேசி பெருசாக்கி விட்ருவாங்க. அவிகளுக்குள்ளே ஏம்னா அவ்வளோ தூரம் ஒரு இதாட்டிருக்கும். ஏன்னா ஊரில் உள்ள கதை பேசணுன்னா அதுக்குன்னே ஒரு சில மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க இன்றைக்கும். அப்போ ஏம்னா தான் வீட்டு பிரச்சனையை பேசாமல் அடுத்தவங்க வீட்டு பிரச்சனையை பேசி அதை ஒரு பெரிய விஷயமாக்குறது, அந்த மாதிரிப்பட்ட கேரக்டர் உள்ள நபர்கள் இவங்கள அந்த ஏன் அப்படி சொல்கிறோம்னா, அந்த கூட்டம் வரதுனால தான் இவ்வளவுக்கு பிரச்சனைகளை உருவாக்கும். அந்த கூட்டத்தை பிரித்து விடணும். கூட்டத்தை அந்த மாதிரி யாரும் சேர்ந்து இருக்கக்கூடாது அளவுக்கு இருக்கக்கூடாது. தயவு செய்து இதை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும். ஏதோ தேவையில்லாத ஒரு ஃபேமிலிக்குள்ளேயோ இல்லை ஏதோ ஒரு நல்ல ஒரு நட்பில் இருப்பாங்க, அதுக்குள்ளேயே இதை பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தினீங்கன்னா அதனுடைய தாக்கம் அப்படியே ஒரு 100 மடங்காவி உங்களை தூக்கி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் நல்ல விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்தலாம், கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. எந்த வீடியோவிலுமே நான் சொல்ல மாட்டேன் பயன்படுத்தினால அதனால் பிரச்சனைகள் வருமே, இது நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. அதை நான் ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். தயவு செய்து நண்பர்களை கெட்ட விஷயத்துக்கு இந்த வீடியோவில் வரக்கூடியதை பயன்படுத்தாங்க. நம்ம வீடியோ எல்லாமே நம்ம ஓப்பனாக ஒரு நபருக்கு சென்று அடையணும், எதுவும் எங்கேயும் போய் மாட்டிக்கிட்டு தேவையில்லாமல் காசுகளை வீணடிக்கக்கூடாது. இல்லை manthrigam கற்றுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல இதாட்டு இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம ஃபுல்லாக பதிவு எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாமல் பதிவை முழுசாக போட்டுட்ருக்கோம். அதனால் தயவு செய்து என்ன செய்யாங்க, தீய விஷயத்துக்கு பயன்படுத்தாதீர்கள், நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. கண்டிப்பாக அது ஒரு நன்மையை இதாகும். கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்திங்கன்னா கெட்டது தான் நடக்கும். வினை விதைத்தவன் வினையறுப்பான். அதனால் தயவு செய்து கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தாங்க. நீங்கள் நல்லதை விதைத்தா நல்லதே நடக்கும், கெட்டதை விதைத்தீங்கன்னா கெட்டது தான் நடக்கும். அதை முதல்ல நல்லா புரிஞ்சுடுங்க.
சரி, நம்ம இன்றைக்கி உள்ள பதிவுக்கு போயிடுவோம். ரெண்டு வாரம் பிரிக்கைக்கு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கிழக்கையும் மேற்கையுமாட்டு படுத்திருக்கக்கூடிய கழுதைக்கு மண் எடுக்கணும். மண் எதுவும் கழுதைகள் வந்து கிழக்கும் மேற்குமா படுத்து கிடக்கும். ஞாயிற்றுக்கிழமை பார்த்து அன்னைக்கு காலையில் நீங்கள் மண் எடுக்கணும். மண் எடுத்துட்டு வித்வேஷன மந்திரம், நான் வித்வேஷன மந்திரம் நான் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை நோட் பண்ணிடுங்க. நிறைய பேர் வீடியோவில் போடுங்க சாமி அப்படின்லாம் கேட்குறீங்க. வீடியோவில் என்னால் போட முடியலன்னு நான் பல வீடியோவில் நான் சொல்லியாச்சு. தயவு செய்து நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை அந்த வீடியோ ப்ளே பண்ணி நீங்கள் கேட்டு என்ன செய்யணுங்க, எழுதி எடுத்துட்டு நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. சரிங்களா? அதனால் மந்திரம் சொல்கிறேன், நீங்கள் வந்து என்ன செய்யலாம், தெரிஞ்சுக்கிடுங்க. சரியா? ஓம் செலவும் ஸ்ரீயும் கிளியும் ரீயும் ஐயும் வித்வேஷாய சுவாகா. இந்த மந்திரத்தை என்ன செய்யணும், நீங்கள் லட்சம் உரு நீங்கள் இந்த மண்ணுக்கு நீங்கள் போடணும். லட்சம் உரு போடணும். லட்சம் உருக்கு வந்து அதுலேயும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதை நான் சொல்லித்தரேன். மந்திரத்தை திரும்ப பார்த்துடுங்க. ஓம் செலவும் ரீயும் கிளியும் ரீயும் ஐயும் வித்வேஷாய சுவாகா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் அழகாக நான் என்ன செய்யுங்க, ஒரு 1008 உரு முதல்ல போடுங்க, போட்டு பழவுங்க. இல்லை உங்களுக்கு 1008 விட கூடுதல் போட முடியும்னாலும் போட்டு பழவுங்க. வாயில் வந்து சரளமாக ஓடாத அளவுக்கு நீங்கள் பழவுங்க. பழவிட்டு இந்த விஷயத்த பண்ணுங்க. சரியா? இந்த இது போடும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா, எந்த நபரை ரெண்டு வாரத்தை பிரிக்கணுமோ அந்த நபருக்குள்ள பேர், அந்த நபருடைய தாயாருடைய பேர், அந்த நபர் வந்து பிரியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி இந்த விஷயத்த பண்ணணும். இந்த மந்திரத்தை லட்சம் உரு போடணும். சரிங்களா? லட்சம் உரு போடும் பொழுது அந்த மண்ணுக்கு வந்து உயிர் கிடைக்கும். சரியா? தெற்கு பார்த்த பாழடைந்த கட்டடத்தில் ஏதாவது ஒரு தெற்க பார்த்து கிடக்க அந்த வீடு வந்து பாழடைஞ்சு போச்சு, யாருமே இல்லை, ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணாமல் இருக்குது அந்த இடம் இல்லைன்னு வச்சுடுங்களா, ஏதாவது ஒரு மையானம், சுடுகாடோ இடுகாடோ ஏதாவது ஒரு இடத்துல போயிருந்து நீங்கள் என்ன செய்யணும், அந்த நபரினுடைய பெயரை சொல்லி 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 இந்த வித்வேஷன மந்திரத்தை நீங்கள் போடணும். அது ஒரு 1,00,000 உரு நீங்கள் போடணும். சரியா? உரு போடும் பொழுது அது வந்து நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு உருவு மண்ணாட்டு இருக்கும். சரியா? இந்த மண்ணை கொண்டு நீங்கள் எதிரிக்க வீட்டில் கொண்டு அப்படியே தூவி விட்டுட்டா போதும். யார் யார் பிரியணுன்னு நினைக்கிறீங்களோ, இது வந்து எளிய முறை தானே, அப்படியே தூவி கொண்டு தூவி விட்டுட்டு உங்கள் பாட்டுக்கு திரும்பி பார்க்காம போயிருங்க. கரெக்டாக ஒரு 48 நாளைக்குள்ளே அவங்களுக்குள்ளே சண்டை வந்து பிரிஞ்சு போயிடுவாங்க. தயவு செய்து இதை வந்து தீய செயலுக்காண்டி பயன்படுத்தாங்க, கெட்ட விஷயத்துக்காண்டி பயன்படுத்தாதுங்க, நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. நம்ம கொடுக்கக்கூடிய பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விஷயத்துக்காண்டி தான். நீங்கள் வந்து அதை வந்து தீய முறையில் பயன்படுத்தாதீர்கள். சரியா? மிக்க நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. மிக்க நன்றி.